அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம்.
ஹாய் நண்பா நண்பிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ராமேஸ்வரம் போயிருந்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. கடல் பார்க்கல எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் லைட்டாக தண்ணி நம்ம வாயில பட்டா கூட உப்பு கப்பு வாயில வைக்கணும், ரொம்ப உப்பாக இருந்துச்சு. இந்த பக்கம் பாருங்க, சரியான கூட்டம். நாங்கள் வந்தது வந்து விடுமுறை நாள் அன்னைக்கு நான் வந்ததுனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. நான் குளிச்சுட்டு வந்துட்டு அடுத்தது என் வீட்டுக்காரர் தான் குளிக்க போறாரு. ஆனால் கடலை பார்க்கையில எவ்வளோ ஆசையாக இருக்கும், அந்த அளவு பயமாகவும் இருந்துச்சு. இங்கே நம்மளை உள்ள இழுத்துட்டு போயிருமா. ஆனால் என்ன கடல் அந்த அளவுலாம் இல்லை, நல்லா மட்டம் தரமட்டம் மாதிரி தான் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் அடுத்தது குளிச்சுட்டு வராரு. குளிச்சுட்டு நீ தீர்த்தம் ஆடுறத போய் தீர்த்தம் கோயிலில் ஆடிட்டு திதி கொடுக்குற இடத்த பார்ப்போமா? இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்கு. திதி கொடுக்கறதுக்கு வந்து மூவாயிரம் டு ஏழாயிரம் வரைக்கும் கேட்பாங்க. உங்களுக்கு எப்படி தோது இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுத்து திதி கொடுத்துக்கலாம் உங்க முன்னோர்களுக்கு. திதி கொடுக்குற இடத்துல இருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நேராக போய் கோயிலுக்குள்ள போய் தீர்த்த ஆடுறதான். ஆனால் என்ன ஃபோனை உள்ளே கொண்டு போக முடியாது, தீர்த்தாடல ஃபோன் அலைஞ்சிருன்னு சொல்லி நாங்கள் லாக்கர் ரெண்டு பக்கமும் தேடிக்கிட்டே போனோம். ஆனால் எந்த கடையுமே திறக்கலை. நானும் திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்தேன், ஏதாச்சும் ஒரு கடை திறந்துருந்தா செல்லை லாக்கரில் வச்சுட்டு போகலாம்னு. ஆனால் எனக்கு எந்த பொருளும் வாங்க முடியாதே ஒரு சின்னதாக ஒரு வருத்தம். கோயில் நெருங்க நெருங்க இந்த ட்ரெஸ் கடையாத்தே இருந்துச்சு. எனக்கு ஒரு வருத்தம், என் மகளுக்கு கொஞ்சம் வருத்தம். நானே என் வீட்டுக்காரர் ஏதாச்சும் வாங்கி தர மாட்டாரான்னு சொல்லி அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே வந்து அவர் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வந்தார். கடைசியில் எதுவுமே வாங்கலை. நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கே வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு என் வீட்டுக்காரர் தான் டிக்கெட் எடுக்க போனாரு. அங்கே எடுக்க போனால் இப்போ எந்த ட்ரெயினும் இல்லைப்பா, பதினொன்றரை மணிக்கு தான் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்துட்டு பாம்பின் பாலத்தை பார்க்காம போக முடியுமான்னு சொல்லவும் அந்த ட்ரெயின் டிக்கெட்டை வாங்கிட்டு பதினொன்றரை வரையும் உட்காந்துருந்து நாங்கள் வந்தோம். நீங்கள் அடுத்து யாராச்சும் ராமேஸ்வரம் வர மாதிரி இருந்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ட்ரெயின் இருக்குன்னு கேட்டுட்டு அப்புறம் வாங்க. ஆனால் நல்லா இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் உட்காந்துருந்தோம், அதே கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. பதினொ எட்டு மணிலேருந்து பதினொன்றரை வரையும் உட்காந்துருந்தோம். எதுவுமே வாங்க முடியல. டீ காஃபி மட்டும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு உட்காந்துருந்தோம். பாம்பின் பாலத்தை பார்க்கறதுக்குன்னே பதினொன்றரை வரையும் உட்காந்துருந்தோம். கடைசியில பாம்பின் பாலத்தை பார்த்ததுக்கப்புறம் ஒரே சந்தோஷம். எனக்கு என் வீட்டுக்காருக்கு மகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். தண்ணி பார்க்க பார்க்க அவ்வளோ அழகா இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு அண்ணே டீ கொண்டு வந்திருந்தாங்க. அதை வாங்கி வச்சுட்டு நான் வீடியோவே எடுத்தேன். கடைசி முடிவுல தெரியும் பாருங்க காஃபி. Okay bye.